அன்பான தனுசு ராசி நேயர்களே, இந்த விதி என்ன பாடுபடுத்தும் தெரியுமா? நம்ம ஒரு செய்தியை செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணி ஆரம்பம் பண்றீங்கன்னா அது நடக்க விடாது. அதுல என்னன்னா நிறைய பேர் கேலி பேசுவாங்க, நம்மள நிறைய பேர் ஏத்துக்க மாட்டாங்க. இப்ப இதே மாதிரி தொடரும் பொழுது போடா எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு நமக்கு தோண ஆரம்பிச்சிடும். நல்லா தெரிஞ்சுக்கிங்க தனுசு ராசிக்காரர்களே, ஒரு பொழுதும் நீங்க ஒரு விஷயத்திலையும் பின்வாங்க வேண்டாம். உங்க வாழ்க்கையில ஆரம்பத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கை, நீங்க சின்ன வயசா இருந்தாலும் சரி பெரிய வயசா இருந்தாலும் சரி, இந்த பதிவை கேளுங்க, இதுல ஒரு முடிவுக்கு வாங்க. நீங்க எதையுமே தெரிஞ்சுக்க வேண்டாம். வாழ்க்கையில நீங்க எதையும் தெரிஞ்சுக்க வேண்டாம். உங்களுக்கு வந்து அதுக்கு என்ன சொல்லுவாங்க, ஒரு இடத்துல வேலைக்கு போறோம்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்பாங்க இல்லைங்களா? தனுசுக்கு மட்டும் பெரிய பலம் எது தெரியுமா? எங்க போறீங்களோ அங்கதான் ஒரு விஷயத்தை கத்துப்பீங்க. என்ன வேலைக்கோ அந்த வேலையில தான் உங்களை உங்களை நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கு முன்னாடி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவே இருக்காது. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு நீங்க எங்கேயும் வருத்தப்பட்டு பின்னாடி போகாதீங்க. உங்களுக்கு வேலை கொடுக்குறவங்களா இருக்கட்டும், உங்க வீட்டுல உள்ளவங்களா இருக்கட்டும், அவங்கள்ட்ட சொல்லுங்க, என்னை நீ நம்பு, எனக்கு இந்த வேலையை கொடு, நான் செஞ்சு காட்டுறேன், அப்புறமா பாரு அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா உங்களுடைய விதி என்ன பண்ணும்னா உங்களுக்கு ரெகக்னைசேஷன் கொடுக்காது, அங்கீகாரத்தை கொடுக்காது. இதுதான் உங்க விதி. அந்த இடத்துல அங்கீகாரத்தை பெறுவதற்கான வழியை தான் தனுசு முயற்சிக்க முடியும். அதுவும் அந்த அங்கீகாரத்தை எப்படி தனுசு பெற முடியுங்கிறதையும் சொல்லித்தரேன். இன்னொருத்தவங்க சப்போர்ட்ல உங்களுக்கு கிடைக்காது. உங்க பலத்தை நீங்க அறியும் பொழுதுதான் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் பலத்தை நீங்கள் அறியும் பொழுது, நல்லா ஞாபகம் வச்சுங்க, எனக்கு இந்த திறமையெல்லாம் இருக்கா, என்கிட்ட இந்த திறமை உள்ள இருக்கா அப்படின்னு இதை நான் தெரிஞ்சு உள்ள எடுக்கும் பொழுது நான் எங்கேயோ போயிடுவேன். லைஃபே எனக்கு ஸ்டைலே மாறும். உங்களோட வளர்ச்சியோட விகிதம் அதிகமாகும். ஆனா அதே நேரத்துல இன்னொருத்தவங்களை நம்பி இருக்கும் பொழுது உங்களுக்கு வளர்ச்சி இருக்காது. எக்ஸ்பீரியன்ஸை பார்த்துட்டு தான் நான் ஒரு வேலைக்கு போகணும், எக்ஸ்பீரியன்ஸை பார்த்துட்டு தான் என் வாழ்க்கையை நடத்தணும்னா உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி கிடைக்கிறது ரொம்ப சிரமம். உங்க விதி பல இடத்துல விளையாடும். எப்படியெல்லாம் விளையாடும்? முதல் விஷயம், அங்கீகாரம் கிடைக்காம விளையாட வைக்கும். ஒரு விஷயத்தை முழுமையா முடிக்க விடாது. தனுசு ராசிக்கு பெரிய போராட்டமே என்னன்னா, எந்த விஷயத்தை எடுத்தாலும் முழுமையா முடிக்க முடியாது. ஒண்ணு, நம்ம மனசு இடம் பெறாது, ஈடு கொடுக்காது. இல்லைன்னா சூழ்நிலை நம்மளை வந்து குழப்பி விட்டுரும்.
காரணம் நாமன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா நாம காரணமே இல்லை. நாம ரொம்ப ஆர்வமா தான் இருப்போம், ஒரு விஷயத்தை முடிக்கணும்னு தான் ஆசைப்படுவோம். ஏதோ ஒரு காரணம் நம்மை முடிக்க விடாம தடுக்கும். இதெல்லாம் தான் விதி. இந்த இடத்துல எல்லாம் ஜெயிக்கணும். ஏறத்தாழ தனுசு ராசிக்காரர்கள் மட்டும் லைஃப்ல வந்து ஃபர்ஸ்ட் கால் இயர், ஒரு மனுஷனுக்கு நூறு வயசுனா இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஜெயிக்க முடியாது. இருபத்தஞ்சு வயசுக்கு பிறகுதான் தனுசு ராசிக்காரர்கள் ஜெயிக்கிறத பத்தி யோசிக்கவே முடியும். அப்புறமா தான் அவங்க போடுற பிளான் பை ஒன் பை ஒன்னா அவங்களுக்கு வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். அதுவும் இருபத்தி ஏழு வயசு தனுசு ராசிக்கு ஆயிடுச்சுன்னா வெற்றியோட இடத்துல போய் உட்காந்துருவாங்க. கம்பல்சரி சக்சஸ்ஃபுல்ங்கிற ஒரு வேர்டு அவங்களுக்கு வந்துடும். தலைமை பண்பு கிடைக்கும். யாராலையும் முடியாத தலைமை பண்பு தனுசுக்கு கிடைச்சிரும். அப்ப விதி இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் தான் சோதிக்கும். அதுக்கு பிறகு எல்லாம் ப்ரொமோஷனுக்காக சோதிக்கிறது, முன்னேற்றத்துக்காக சோதிக்கிறது. அப்படின்னா என்ன? நீங்க ஒரு இடத்துக்கு போயிட்டீங்க, அதுக்கப்புறம் ப்ரொமோஷன், உயர்வு நிலை. லட்சாதிபதியா இருந்தா கோடீஸ்வரன் ஆவீங்க. கண்டிப்பா சொந்த நில புலங்கள் வாங்கக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தனக்குன்னு வீடு, தனக்குன்னு வாசல், தனக்குன்னு வாழ்க்கை, இப்படிதான் அவங்களுக்கு பிடிக்கும். நான் கூட்டு குடும்பத்துல இருக்கிறேன், நான் வந்து ஒன்னா இருக்கிறேன், மண்ணா இருக்கிறேன், அதெல்லாம் பிடிக்காது. என்ன முடியாதுன்னு இல்ல, நான் தனியா இருக்கிறேன், நான் வாழ்ந்து காட்டுவேன். இதுதான் தனுசு. அதனாலதான் நான் எப்பயுமே தனுசு ராசியை பார்த்து என்னுடைய ஒரு பாடல் நான் சொல்லுவேன். புரட்சி தலைவருடைய ஒரு பாட்டு, மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத தங்கம் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் அப்படின்னு சொல்லுவோம். உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தாலும் ஒரு பாட்டு ஒண்ணு வரும். தமிழ் படத்துல போய் பாருங்க, அருமையான பாட்டு, தத்துவமான பாட்டு. இந்த பாட்டு தனுசுக்கு ரொம்ப பொருத்தமான பாட்டு. என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து காலர் டியூன்ல வச்சிருந்தார். நான் உடனே அவர்கிட்ட கேட்டேன், நீங்க என்ன ராசி அப்படின்னு. தனுசு ராசி தானே அப்படின்னு. ஆமா, எப்படி சொல்றீங்க அப்படின்னார். இந்த பாட்டு உங்களால தான் வைக்க முடியும் அப்படின்னு. உண்மையிலேயே இந்த பாட்டை காலர் டியூன்ல வச்சிருந்தார். நான் போய் கேட்டேன், நீங்க தனுசு ராசி தானே அப்படின்னு. ஏன்னா அந்த இடத்துல என்ன வார்த்தை இருக்குன்னு கவனிக்கணும். இன்னொருத்தனை நம்பல. உன்னை அறிந்தால், நான் என்னை அறிந்தால் தான் நான் முன்னேற முடியும். நான் இன்னொருத்தனை போய் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா நான் முன்னேற முடியாது. தனுசு ராசிக்காரர்கள் பிறக்கும் பொழுதே ஒரு சிஸ்டம் இருக்கு பாத்தீங்களா, கம்ப்யூட்டர் சிஸ்டம் மாதிரி. அந்த சிஸ்டத்தால எல்லாத்தையுமே இயக்க முடியும், எல்லா இயக்கத்தையும் நிப்பாட்ட முடியும். தனுசு நினைச்சதுன்னா ஒரு விஷயத்தை இயக்க முடியும், ஒரு விஷயத்தை நிப்பாட்ட முடியும். அதான் தனுசு ராசி. ஸ்டார்ல மின்னக்கூடிய ஸ்டார் வந்து தனுசு தான். ஆனா அது பொறுமையா பிரகாசம் ஆகிறதுக்கு லேட் ஆகும். ஏன்னா விதி நம்மளை கவ்வும், விதி நம்மளை சோம்பேறித்தனத்தை கொடுத்துரும், விதி பரபரப்பை கொடுக்கும், படபடப்பை கொடுக்கும்.
நம்புங்க. தனுசு ராசிக்காரர்கள் என்னைக்குமே டைம் மூமெண்ட் நிறைய எடுத்துங்க. பத்து நிமிஷத்துல ஒரு விஷயத்தை கலக்கிறதுக்கு நினைக்காதீங்க, தடுக்கி விழுந்துருவோம். ஆறு அமர யோசிச்சு செயல்படுங்க, அவ்வளவுதான். திருவாரூர் தேர் மாதிரி இப்படியே பொறுமையா வாங்க, வாழ்க்கை வெற்றி அடைஞ்சிரும். அதே ஃபாஸ்ட் மூமெண்ட் தனுசு ராசிக்கு ஒத்தே வராது. பதற காரியம் சிதறி போயிடும்னு சொல்லுவாங்க பெரியவங்க எல்லாம். விதி அங்கெல்லாம் விளையாடும். நான் இப்ப பேசுறது விதியை வந்து விதி வலிமையானது, அதை வெல்வதற்கான வழியை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனாலதான் நான் சொன்னேன், நீங்க என்ன சுச்சுவேஷனுக்கு எவ்வளவு பெரிய இடத்துக்கு அடைந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு மாலை விழுந்துகிட்டு இருக்கும். அந்த இடத்துலயும் மாற்று குறையாத தங்கமா நீங்க இருப்பீங்க. இதுக்கு ஒரே காரணம் உன்னை நீ அறிந்தால் மட்டும்தான். அதுதான் உங்களுடைய தத்துவம், உங்களுடைய வேத வாக்கு. இது உன்னை உங்களை அறிய வைக்கிறது யாருன்னா ஒரு குரு. யாரோ ஒரு குரு நம்ம வாழ்க்கையில வருவாங்க, அவங்க நமக்காக பேசுவாங்க, அதை நம்ம காது கொடுத்து கேட்போம். அதுதான் நம்ம வாழ்க்கை வளர்ச்சியை உண்டாக்கும். யாரோ ஒரு மனிதரோட நம்ம வந்து ஒரு கொடைக்கு கீழே போகும்போது நினையாம போவோம், பாத்துறீங்களா? எதுக்கு கொடை பிடிக்கிறோம்? வெயில் எதுக்கு கொடை பிடிக்கிறோம்? வெயிலுடைய தாக்கம் கம்மியா காட்டும். மழையில தலையை காப்பாத்திக்கிறதுக்கு தான் கொடை பிடிக்கிறோம், வேற ஒண்ணுமே இல்லை. உடம்பெல்லாம் நனையும், தலையில தண்ணி விடாது கொடை பிடிச்சா, தலையில வெயில் படாது கொடை பிடிச்சா. வெயில் பட்டா மயக்கம் வரும், தண்ணி பட்டா ஜலதோஷம் பிடிக்கும். அப்ப எதிர்காலத்தோடைய நிலையை கொண்டுதான் கொடை பிடிச்சுக்கிறோம். இப்ப புரியுதா? அப்ப நீங்க ஒரு பெரிய மனுஷங்கிட்ட நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்காலம் சிறப்பா இருக்கும், உங்க தலையெழுத்து சரியா எழுதப்படும். இதுதான் தனுசு ராசிக்காரர்களுடைய விதியை மாற்றக்கூடிய வழி. அதே நேரத்துல எனக்கு இது செட் ஆகாது, எனக்கு இது வராது போகாதுன்னு எதுலையுமே தள்ளி போகாதீங்க. தள்ளி போனீங்கன்னா அந்த உலகம் உங்களை கிள்ளி எரிஞ்சிரும். என்ன உலகத்துல எதுவும் தேவை கிடையாது, எல்லாத்துக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கு. நீங்க இல்லைன்னா இன்னொரு ஆளு. தள்ளி போனா கிள்ளி எரியும் இந்த உலகம், அதோட புத்தி. நம்ம என்ன பண்ணணும்? தள்ளி போக கூடாது. ஒரு பெரிய மனிதர்களுடைய நிழல்ல நாம இருக்க ஆரம்பிச்சோம்னா அவங்க நம்மளை தலையெழுத்த மாத்துவார்கள். தனுஷோடைய பெரிய பலமே அதுதான். நீங்க நாற்பது வயசு தாண்டிட்டீங்கன்னா சக்சஸ்ஃபுல் பர்சனா நீங்க வருவீங்க, உலகத்தை ஆளக்கூடிய ஜாம்பவானா வருவீங்க. உங்க விதி அவ்வளவு தூரம் அழகா எழுத்தப்படும், அடுத்தடுத்து எழுதும். மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு தடவை எழுதினா தனுசுக்கு மட்டும் விதி வந்து அவ்வப்போது எழுதிக்கிட்டே இருப்பான். ஏன்னா குரு ஆட்சி பெற்ற இடம். நீங்க என்னெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய திறமையை வளர்த்துக்கிட்டு வரீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு லாபம். நான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த திறமையோட இருந்தேன்னா அப்போ ஒரு லாபம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு திறமையோட இருந்தேன்னா அப்போ ஒரு லாபம், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இந்த திறமையில நான் வளர்த்துருக்கேன்னா அப்போ ஒரு லாபம். சார் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எப்படி இருந்தேனோ அதை விட கம்மியா தான் சார் எதையும் வளர்த்துக்கல சார்னா அதை விட கீழே தான் இருக்கும். தனுசு ராசிக்கு முன்னேற்றம் வராது.
முக்கியமா தனுசு ராசிக்காரர்களுடைய விதி எங்கெல்லாம் வேலை செய்யும்னா, நம்மளை விட மேலே இருக்கிறவர்களை முழுமையா நம்பும் போது ஏமாற்றப்படுவீர்கள். ஏன்னா அவன் என்ன பண்ணுவான்னா உங்களுக்கு குறுக்கு வழியை கத்துக் கொடுப்பான், உங்களை கிறுக்குன்னு ஆக்கிடுவான். தனுசு ராசிக்கு குறுக்கு வழி ஒத்து வராது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. தனுசு ராசிக்கு நேர் வழி மட்டும்தான் ஒத்து வரும், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், ஸ்ட்ரைட் வே. இந்த குறுக்கு வழியில பேசுறவன், கொள்ளை அடிக்கிறவன், வந்து ஏதாவது நம்மளை வந்து அவனை வச்சு நமக்கு பிளான் பண்றவன், இவன்லாம் வேண்டாம். எல்லாரையும் வெறுத்து தள்ளிட்டு, ஏ என்கிட்ட இந்த திறமை இருக்கு, இந்த திறமைக்கு நான் விலை போவேன், அவ்வளவுதான். நீ என்னைய நம்பணும், நான் உன்னை நம்ப மாட்டேன். இந்த நம்பிக்கையோட தனுசு உங்களுடைய பாதை எடுத்து வைங்க, உங்க தலையெழுத்து மாற்றப்படும், உங்க விதி வலிமை இழக்கும். அப்ப தெரியும் இந்த ஸ்பீச் உங்களுக்கு எந்த அளவுக்கு பலன் கொடுத்திருக்குன்னு. அதுக்குதான் இந்த வார்த்தையை சொன்னேன். மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் கண்டிப்பாக விழும். ஒரு சபையில நடந்தீங்கன்னா அதுல உங்களுக்கு மாலை வரும். ஏன்னா உங்க திறமையில தான் அந்த சபையில நடப்பீங்க. அந்த அதே சபையை நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருப்பான், கை தட்டிட்டு இருப்பான், அவனுக்கு மாலை விழாது. நீங்க உங்களுக்கு மட்டும்தான் மாலை விழும். அப்படிப்பட்ட அருமையான தனுசு ராசிக்காரர்கள் உங்களை அறிந்து கொள்ளுங்கள். உன்னை அறிந்தால் உலகம் உன் கையில். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.